அண்மைச் செய்தி, ஆட்டோ சங்கங்கள் தன்னிச்சையாக கட்டணத்தை உயர்த்த முடியாது என்று தமிழ்நாடு அரசு ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, விவரங்கள்.
கட்டணத்தை உயர்த்த முடியாது என்ற அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாகவே ஆட்டோ கட்டணங்கள் உயர்வது தொடர்பாக பல்வேறு புகார்கள் எழுந்து வந்திருக்கக்கூடிய நிலையில் அதில் அரசு நிர்ணயம் செய்துள்ள கட்டணத்தை மீறி கூடுதல் கட்டணம் வசூலித்தால் வட்டார போக்குவரத்து அலுவலர்களிடம் புகார் அளிக்கலாம் என்றும், புகாரின் அடிப்படையில் கூடுதலாக கட்டணம் வசூலிக்கும் ஆட்டோ ஓட்டுநர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் போக்குவரத்து துறை சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். தனியார் ஆட்டோக்களின் கட்டணம் என்பது தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மக்களிடமிருந்து புகார் வந்திருப்பதாகவும், இனி வரக்கூடிய புகார்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், அதே போல பொதுமக்கள் கட்டணம் அதிகமாக வசூலித்தால் வட்டார போக்குவரத்து அலுவலர்களிடம் புகார் தெரிவிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. புகார்களின் அடிப்படையில் கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படும் என்று நிரூபணம் செய்யப்பட்டால் ஆட்டோ ஓட்டுநர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அரசு சார்பில் நிர்ணயிக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்டணத்தை தவிர கூடுதலாக கட்டணம் நிர்ணயிக்க கூடாது என்றும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு தற்பொழுது போக்குவரத்து துறை சார்பாக ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி செலினா.